அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்திலே ஒரு புறம்போக்காக, அரசியலிலே அனாதையாக, யாரும் கேட்பாரற்று கிடக்கின்ற ஒரு அரசியல்வாதியாக ஏதேதோ பேசி மைக் முன்னாடியே பேசி வீண் ஜம்பம் அடித்துக் கொண்டிருக்கின்ற வரட்டு அரசியல்வாதியாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சீமான் என்கின்ற கோமாளி இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கர்ஜனை மொழியாக பாராளுமன்றத்திலே தமிழகத்தினுடைய உரிமைக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிக்க தலைவியாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்களை கொச்சைப்படுத்துகின்ற விதமாக, சிறுமைப்படுத்துகின்ற விதமாக கழகத்தினுடைய சமூக நீதி மற்றும் பெண்ணினம் மற்றும் மத நல்லிணக்கத்திற்கு எதிராக சித்தரித்து பேசியிருக்கின்ற பேச்சை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்கள் தமிழகத்திலே மாத்திரமல்ல, இந்தியாவிலே எந்த மூலையிலும் போட்டியிட்டு வெல்லுகின்ற சக்தி படைத்தவர். தூத்துக்குடி தொகுதிக்கு அவர் தூத்துக்குடி தொகுதியினை அவர் தேர்ந்தெடுத்தது தூத்துக்குடி மக்களுக்கு கிடைத்திருக்கின்ற பாக்கியம். ஆனால் அரசியலிலே இழி செயலை செய்து வருகின்ற சீமான் தூத்துக்குடி தொகுதியை தேர்ந்தெடுத்து தூத்துக்குடி தொகுதியிலே பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து விமான நிலைய விரிவாக்கம், புதிய விமான நிலையம், ஹார்பர் விரிவாக்கம், ரயில் திட்டங்கள் மற்றும் வின்பாஸ்ட் போன்ற கார் தொழிற்சாலை வருவதற்கு காரணமாக இருந்திட்ட ஆற்றலுக்குரிய தலைவி திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்களை பார்த்து தூத்துக்குடிக்கு ஏன் வந்தீர்கள் என்று கேட்கின்றார். தூத்துக்குடியிலே பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் திறம்பட செயல்பட்டு இன்றைய தினம் தூத்துக்குடியை மிளிரை செய்து வருகின்ற பாசத்திற்குரிய அன்பு சகோதரியார் திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்கள் ஒரு பொருத்தமான நாடாளுமன்ற உறுப்பினர். ஆனால் அவர்களை ஜாதி துவேஷத்தோடு, ஜாதிய எண்ணத்தோடு, கீழ்நிலை சிந்தனையோடு பேசியிருக்கின்ற சீமான் எந்த விதமான அரசியல் அங்கீகாரத்திற்கும் ஆட்படாத ஒரு அனாதை. எனவே திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்களை ஜாதிய கூட்டுக்குள்ளே அடைத்து விடலாம், அவர்களுடைய அரசியல் வாழ்வினை சிறுமைப்படுத்தி விடலாம் என்று என்று நினைத்து பேசிய சீமான் பெரிய பெரியாரை பற்றி பேசி இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமது நாடாளுமன்ற உறுப்பினரை பேச வந்திருக்கின்றார். ஆளை ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனிதனை கடிக்க வந்துவிட்ட நிலையாக இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எழுச்சி ஞாயிறாக இருக்கின்ற திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்கள் தூத்துக்குடி தொகுதிக்கு வந்ததனால் தூத்துக்குடி மாவட்டமே மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது. இதை பொறுக்க பொறுக்காத புறம்போக்கு சீமானை இதன் மூலம் வன்மையாக நான் கண்டிக்கின்றேன்.